ஆம்புலன்ஸ் டிரைவரெல்லாம் ஆண்டவனோட அம்சம், அவனுக்கே பிரச்சனைனா ஆக்குவானோ தும்சம். இந்த ரெண்டே வரியில இந்த கதையை அடக்கிடலாம். அன்பு, கருணை, பாசம், காதல், ஜீவ காருண்யம்னு நாலா பக்கமும் சுயற்று அடிக்கிறாரு சமுத்திரக்கனி. நல்லவருக்கு நல்லவராவும் கெட்டவனுக்கும் நல்லவராவும் கேடு கெட்டவனுக்கு கூட நல்லவராவே இருக்கிறதால வெளியே வரும்போது சமுத்திரக்கனியோட படம் போட்ட போஸ்டருக்கு கூட விழுந்து விழுந்து நமஸ்கரிக்கிறது கூட்டம். இனிமே வில்லேஜ் மற்றும் டவுன் சுனைனாக்களின் மனசுல எல்லாம் ஒரு சமுத்திரக்கனி சேர் போட்டு உட்கார்ந்திருப்பாரு. தான் ஆம்புலன்ஸ் சேவை உண்டுன்னு வாழ்ந்துட்டு வர சமுத்திரக்கனி வழக்கம் போல குத்துப்பட்டு கிடக்கிற ஒரு அரசியல்வாதியோட உயிரை காப்பாற்ற கிளம்புறாரு. அந்த வேன் ஹாஸ்பிட்டல் போயிடக்கூடாதுன்னு தடுக்கிற கொலையாளி கோஷ்டி வேனை துரத்த அவங்களையும் மீறி ஹாஸ்பிட்டலுக்கு பறக்குது வண்டி. அப்புறம் என்ன, மந்திரி நாராயணனோட நேரடி எதிரியாகிறாரு ஆம்புலன்ஸ் சமுத்திரக்கனி. தொடர்ந்து அவனோட அநீதிகளால பெரும் துயரங்களை அனுபவிச்சுட்டு வர அவரும் அவரோட குடும்பமும் கடைசியில வன்முறைக்கு வன்முறையே தீர்வு இல்ல, அதையும் தாண்டி வேற ஒண்ணு இருக்குது, அதுதான் ராம்மோகன் ராவோட வைத்தியம்னு முடிவெடுக்கிற சமுத்திரக்கனி மந்திரியோட சொத்து பத்து விவரங்களை ஐடிக்கு போட்டு கொடுக்கறாரு. அப்புறம் என்ன, கிளைமாக்ஸ் காட்சி. எதிரியோ நண்பனோ உயிரு உயிருதாங்கிற மகத்தான தத்துவத்தோடு முடியுது இந்த படம். தன்னோட தங்கைக்கு டார்ச்சர் கொடுக்கறது தன்னோட நண்பன்னு தெரிஞ்சு கூட அவனை அடிக்காம உதைக்காம அன்பு காட்டி அவனுக்கும் ஒரு நல்ல வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து தங்கையோட மனசுல அவனுக்கு இடம் பிடிச்சு தராரு. இந்த காட்சியெல்லாம் பார்த்தா இப்படியெல்லாம் நடக்குமான்னு நினைக்க வைக்கிறாரு சமுத்திரக்கனி. அவ்வளவு ஏன், ஆக்ரோஷமா வெகுண்டு எழுந்து நாடி நரம்ப புடைச்சுக்கிட்டு கிளம்புற நேரத்துல கூட தான் ஆசானோட சொல்ல கேட்டு கொஞ்சம் கொஞ்சமா அமைதி நிலைமைக்கு திரும்புறதெல்லாம் சமுத்திரக்கனிக்கு சாத்தியம். ரசிகர்களோட மத்தியில விரிந்து பறந்து கிடக்கிற சமுத்திரக்கனியோட இமேஜ் இந்த மாதிரியான காட்சிகளை ஒப்புக்கொள்ள வைக்கிறது தான் அவரோட அழகு. அப்புறம் தமிழ்நாட்டுல நிலவிட்டு வர அவ்வளவு பிரச்சனைகளை பத்தியும் ஆங்காங்கே போட்டு பொறிச்சு வருத்தி எடுக்கிறப்போதான் கதையை விட்டுட்டு எங்க எங்கேயோ உங்களோட ஸ்டியரிங்க திருப்புறீங்களே கணிசாருங்கிறது தியேட்டர். சுனைனா திடீர்னு இவ்ளோ பேரழகியா மாறினது எப்படின்னே புரியல. இன்னும் கொஞ்ச நேரம் அவரை காட்ட மாட்டாங்களாங்கிறது தியேட்டர். தான் காதல் நிறைவேற அவர் பயன்படுத்துற டெக்னிக் வினோதமானது. ஆமாம், கடைசி வரைக்கும் ஒத்த செருப்பையும் உதவாத சௌரியையும் திருடு போனது யாருன்னே காட்டலையே சார். அடுத்ததா விக்ராந்துக்கு உருப்படியான கேரக்டர். ஒரு நல்ல நடிப்பால தத்தளிக்கும் எறும்புக்கு இலை கிடைச்ச மாதிரி இந்த படத்தை பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு vikranth. கம்பீரமான ஒரு வில்லேஜ் அப்பாவா கலக்க விட்டிருக்காரு எழுத்தாளரான வேலமுருகன். மகா வில்லனாக நடித்திருக்கிறார் நமோ நாராயணன். பல படத்துல எல்லாம் டம்மி வில்லனாவும் காமெடி ரோல்லையும் பார்த்து பழகினதால அவரோட கொடூரத்தை ஏற்க நம்ம டியூன் ஆகுறதுக்கு முன்னாடி படம் முடிஞ்சிடுது. சமுத்திரக்கனியோட தங்கையா வர அர்த்தனாவை இங்கே பிடிச்சு வச்சுக்கலாம் போல இருக்கு. அவ்வளோ அழகு பிளஸ் நடிப்பு அம்புட்டும் கச்சிதம். ஒரு சில காட்சியில மட்டுமே வந்தாலும் கொடுத்த வேலையை சிறப்பா செஞ்சு ரசிகர்களோட ஏச்சு பேச்சுக்கு ஆளாகியிருக்காங்க. சவுந்தரராஜன் அதை விட சிறப்பு. எதிர்பாராத நேரத்துல நம்ம சூரியன் உள்ளே வராரு. ஒரே சீன் தான் மனுஷன் தியேட்டரே கலக்க விட்டிருக்காரு. கிட்டத்தட்ட இதே அளவு நேரம் தான் தம்பி ராமையாவும் வராரு. வந்த கொஞ்ச நேரத்திலே மெடல் குத்திட்டு கிளம்பிடுறாரு. மொத்தத்துல படம் சூப்பர்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.